Welcome to Jikki Mami சமையல். இன்றைக்கி இஞ்சி தொகையில் அரைக்க போகிறேன். எப்படி பாருங்கள். இஞ்சி ஒரு 50 கிராம், விஞ்சி ஒரு கோலி குண்டு சைஸ், புளி ஒரு 50, காஞ்ச மிளகா, உப்பு, இதெல்லாம் ஒன்றா போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு காமிக்கிறேன். வெல்லம் கொஞ்சம் போட்டு அரைச்சிட்டு காமிக்கிறேன். ஒரு 50 கிராம் நல்லெண்ணெய் விட்டுட்டு கடாயில் எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு கொஞ்சம் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுட்டு அரைச்ச விழுதை இதில் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கணும். சுருள்ள வதங்கின பிறகு இறக்கணும். இது ஆந்திராவில் அல்லம் காரம் சொல்லுவாங்க, தமிழில் இஞ்சி பச்சடி சொல்லுவாங்க. இது தோசைக்கு, இட்லிக்கு, சாப்பாடுக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா சுருண்டி வதங்கின பிறகு இறக்கணும். இதுதான் இஞ்சி தொகைன்னு சொல்லுவாங்க. ஆந்திராவில் அல்லம் காரம்னு சொல்லுவாங்க.